வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். சேஃபாக டிரைவிங் ஓட்டுங்க மழை காலத்தில். பாருங்கள், நம்ம வண்டி ஓட்டுறதுக்கு எது எது அடிப்படை நம்ம தேவையோ அதை மொதல் தெரிஞ்சுக்கிட்டு வண்டி ஓட்டுங்க. நிறையா பேர் வந்து அது தெரியாமல் நிறையா பேர் வண்டி ஓட்டுறாங்க. மொதல் இந்த லைட்டெல்லாம் எதுக்கு எது கொடுத்துருக்காங்க, ஏன் நம்ம அந்த டேஷ் போர்டை வந்து பார்த்து ஓட்டணும் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொன்றும் எக்ஸ்ட்ரா ஆல்ட்ரேஷன், நம்ம சீட்டு பெல்ட்டு போட்டாலும் இதில் காமிக்கும், போடலன்னாலும் காமிக்கும், இண்டிகேட்டர் போட்டாலும் காமிக்கும். காமிக்குதா? இதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா நிறையா பேர் இண்டிகேட்டர் போட்டு தெரியாமல் போய்க்கே இருப்பாங்க. அதனால் வந்து இந்த விஷயத்தை வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க. இது என்னென்ன மீட்ரு, இது என்னென்ன எரியலைன்னா என்னென்ன வேலை இருக்குது அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இப்போ நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதேமாதிரி இது தெரியாமல் வண்டி ஓட்டாதீங்க. அதேமாதிரி நீங்கள் நம்ம எது பண்ணாலும் பிரேக் அடித்தாலும் இதில் கரெக்டாக ஒர்க் ஆகுதா, டைனமா கரெக்டாக ஒர்க் ஆகுதா எல்லாமே பார்த்துங்க. ஹேண்ட் பிரேக் எடுத்துருக்கோமா, சீட்டு பெல்ட்டு போட்டிருக்கோமா, இன்ஜின் ஹீட் எப்படி இருக்குன்ட்டு எல்லாமே பார்த்துக்குங்க. பார்த்து வண்டி ஓட்டுங்க. ஒரு இண்டிகேட்ரு போட்டாவோ ஸ்ட்ரைட் இண்டிகேட்ரு போட்டாவோ எதை போட்டாலும் நீங்கள் கன்ஃபார்மாக டேஷ் போர்டை பார்த்து ஓட்டுங்க. அப்போ தான் அதில் நம்ம இண்டிகேட்ரு போட்டிருக்கோமா போடலையா என்ன ஏதுன்னு உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். நான் சொல்கிறது இப்போ வந்து முழுக்க முழுக்க பெண்களுக்கு கண்டிப்பாக இது ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து டிரைவிங் ஸ்கூலில் வந்து டிரைவிங் சொல்லிக் கொடுப்பாங்க, ஆனால் எல்லா விஷயத்தையும் சொல்லித் தர மாட்டாங்க. பார்த்துங்க, இது இப்படித்தான் இருக்கும் மீட்ரு. இது வந்து இன்ஜின் பிரேக்கு உங்களுக்கு தெரியும், ஹேண்ட் பிரேக்கு. ஹேண்ட் பிரேக் எடுத்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த லைட்டு எரியாது. இப்போ எடுக்கிறேன் பாருங்கள், பிரேக் லைட் அமர்ந்துருச்சுங்களா? அப்போ நம்ம டேஷ் போர்டை பார்த்தோம்னா தெரியும், சரி ஹேண்ட் பிரேக் போடலை அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஹேண்ட் பிரேக் போட்டால் லைட் எரியுதா? இதான் டைனமா லைட்டு. இந்த லைட்டை வந்து மெயினாக பார்த்துக்குங்க. ஏன்னா இது வந்து எரியல அப்படின்னா உங்கள் பேட்ரி சார்ஜ் ஆகாது. இந்த லைட்டு ஆஃப் ஆச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு செல்ஃப் எடுக்காது. அதனால் பார்த்துங்க. இது வந்து ஆயில் ப்ரெஷரு. ஆயில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ சர்க்குலேஷன் ஆகுது, கரெக்டாக ஆயில் இருக்கா இல்லையான்ட்டு உங்களுக்கு இது காமிக்கும். அதேமாரி இதை பாருங்கள், டெம்பரேச்சரு. நம்மளுக்கு டெம்பரேச்சர் எப்படி இருக்குது, இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு இதை பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுமாரி இது சீட்டு பெல்ட்டு. சீட்டு பெல்ட்டு போடலன்னா இப்படி தான் எரியும், அமுக்குனீங்கன்னா லைட் எரியாது. அதேமாதிரி இண்டிகேட்டர் போட்டாலும் உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி நீங்கள் டேஷ் போர்டை பார்த்து நீங்கள் அதாவது எக்ஸ்ட்ரா போகும்போது நீங்கள் வண்டி ஓட்டும் போது இண்டிகேட்டர் போடுறோம், இல்லை வேறு எதுவும் ச இன்ஜின் சவுண்டுக்கு இதாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் மேக்ஸிமம் இதில் வந்து ஸ்டார்ட் பண்ண பிறகு, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், இப்போ இத்தனை லைட்டு எரியுது, இத்தனை லைட் எரியும் போது ஸ்டார்ட் பண்ண பிறகு நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட்டாக எல்லா லைட்டுமே ஆஃப் ஆகணும். ஆஃப் ஆனால் தான் நம்ம வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண பிறகு இங்கே இங்கே லைட் எரிஞ்சுன்னா டைனமா வேலை, பேட்ரி சார்ஜ் ஆகாது, பார்த்துக்குங்க. அதேமாரி இங்கே ஆயில் ப்ரெஷரையும் பார்த்துக்குங்க, இன்ஜின் ஹீட்டையும் பார்த்துங்க. இந்த மாதிரி டேஷ் போர்டை பார்த்து வண்டி ஓட்டுங்க நண்பர்களே. அதே மிரரை பார்த்து வண்டி ஓட்டுங்க.
இதான் வந்து உங்களுக்கு நான் மொதல் சொல்கிற ஒரு அட்வைஸு. கண்டிப்பாக இதை வந்து தெரிஞ்சு வண்டி ஓட்டுங்க. டேஷ்போர்டு தெரியாமல் வண்டி ஓட்டவே ஓட்டாதீங்க. ஏன்டா நாளைக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாது. அதுமாதிரி பாருங்கள், குடும்பத்தோடு போ போகிறீங்க. இப்போ எல்லாமே ஆட்டோமேட்டிக் வண்டி டோர் வந்துருச்சு. இப்போ டோரு திறந்துருக்கு, க்ளீனாக காமிக்குது. ஏதோ டோர் நல்லா சாத்தலை அப்படின்னு நீங்கள் எதை பார்த்தா தெரியும், ரன்னிங்கில் போனால் தெரியாது. அதனால் பார்த்துங்க, டோர் திறந்துருக்கு தெரியுதா? அப்போ கொஞ்சம் நல்லா சாத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இப்போ டோர் எரியுதா, இப்போ நல்லா சாத்தியாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த லைட் எரியாது. கண்டிப்பாக இதை கண்டினியூ பண்ணுங்கள், இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து ஒவ்வொன்றா சொல்லிக் கொடுக்குறேன், சரிங்களா? இன்றைக்கி ஃபுல்லாக டேஷ்போர்டு முடிஞ்சிச்சு. நாளைக்கு ஒவ்வொரு லேடிஸ் ஓட்டுறதுக்கு தேவையான எல்லா டிப்ஸும் உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா கற்றுக்குங்க, சேஃபாக வண்டி ஓட்டுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.